டேய் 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 டேய், பார்த்து மெதுவா பண்றா, என் கை காலை உடைச்சு விட்றாதடா.
ஏய், உன்னை காசு போட்டு வாங்கியிருக்கேன், என் இஷ்டத்துக்கு தான் யூஸ் பண்ணுவேன், நீ அமைதியா கெட.
அப்படியா? இருடி, உன்னை கீறி விட்டுற.
அதனால நான் சொல்ற பேச்ச கேளு. ஐயோ டேய், வலிக்குதுடா.
அப்ப எனக்கு மட்டும் என்ன இனிக்குதா? எனக்கு வலிக்க தானே இருந்துச்சு.
சரி சரி, மெதுவா பண்ணிக்கிறேன், நீ கோவப்படாத.
<laughs> குறி வச்சா யாரா விழணும்.
அச்சச்சோ, இவனை டிவி பக்கத்துல வச்சது தப்பா போச்சே, இடத்த மாத்தணும்.
பாஸ் பாஸ், என்னோட என்டர்டெயின்மெண்ட்டே அதான் பாஸ், அதில் கையை வைக்காதீங்க பாஸ்.
சரி சரி, இப்ப நீ ஒழுங்கா எனக்கு massage பண்ணி விடுவா.
பாஸ், நீங்களே உங்களுக்கு head massage பண்ணிக்கிட்டா அவ்வளோ இருக்காது பாஸ். வேற யார்ட்டாச்சும் கொடுத்து பண்ண சொல்லுங்க, அப்பதான் கிக்கா இருக்கும்.
என்னது, வேற யார்ட்டாச்சும் கொடுத்து massage பண்ண சொல்லவா? அவன்கிட்ட கொடுத்து பண்ண சொல்றதுக்கு உன்னை ஏன்டா தேவையில்லாம கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கேன் 50 ரூபா கொடுத்து? ஏண்டா உன்னைய வித்த கடைக்காரன் என்னடான்னா உன்னைய கொடுத்துட்டு சில்லறைக்கு மிட்டாயை கொடுக்குறேன், நீ என்னடான்னா இன்னொருத்தவனை வச்சு massage பண்ண சொல்ற. என்ன பார்த்தா கிறுக்கனா தெரியுதா?
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பயில தந்த மாட்டிட்டு போடுற பாரு.